வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பும்போது என்னால் ஒரு விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, ரிலேஷன்ஷிப்பில் இந்த மாதிரி சேலஞ்சஸ் இருக்குது, எல்லாருக்கும் சேலஞ்சஸ் இருக்குது. எப்படி வந்து நம்ம ஃபோக்கஸாக இருக்கிறது, அது பர்சனல் லைஃபாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, என்னென்ன விஷயங்கள் பண்ணால் 100% ஃபோக்கஸாக இருக்க முடியும், மிகப்பெரிய ஒரு அச்சீவராக மாற முடியும், அதான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்மளை சுற்றி என்ன மாதிரி டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது, என்னென்ன தொல்லைகள் இருக்குது, அதை யோசிங்க. அதை எலிமினேட் பண்ணாமல், அதை தொடை தெரியாமல், தகர்த்தெரியாமல் எதுவுமே பண்ண முடியாது. சரியா? எப்பயுமே நம்ம பிரச்சனைகளோட வாழ்ந்துகிட்டே இருக்க முடியாது. என்னோட குரு சொல்லுவாங்க, don't repairing அப்படின்னு சொல்லுவாங்க. ரிப்பேர் பண்ணவே முடியாது. ஒருத்தன் நான் கையை வச்சு நான் பழைய வண்டி மாதிரி ரிப்பேர் பண்ணால் கடைசி வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கணும். ஒரே முடிவை தூக்கிடணும், அவ்வளோதான். அப்போ அந்த பிரச்சனைகளை தூக்குறது எப்படி? நம்ம நிறைய எஃபோர்ட் போடுறோம்ல, ரெடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், ப்ரெஷரு, என்னென்னவோ டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது, புது புது பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. மனிதர்கள்லாம் அப்படி தான். சரியா? எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் வருதோ அதை பொறுத்து தான் நீங்கள் பணக்காரனாக கோடீஸ்வரனாக மாறுவீங்க. ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக மாறணுமா, நிறைய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுங்கள். கம்மி சேலஞ்சஸ் கம்மி காசை கொடுக்கும், நிறைய சேலஞ்சஸ் நிறைய பணத்தை கொடுக்கும். சரி, தொடர்ந்து எனக்கு சவால்களாகவே இருக்குது, என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்த விட்டு வெளில வந்துருங்க. இதெல்லாம் நான் பர்சனலாக பண்ணுறது. டக்குன்னு என்ன பண்ணுவேன், அந்த ஒரு இடத்த விட்டு வந்துடணும். பிரச்சனைகள் மனிதர்கள் மூலம் வருதா அல்லது ஏதாவது இன்சிடென்ட் மூலம் வருதா, அந்த இன்சிடென்டோட தாக்கம் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பிஸ்னஸ் லாஸ் வருது, என்ன பண்ணுன்னு தெரியல, ஐயோ என்னடா, அப்போ அதை கன்ஃபியூஸ் பண்ணோம். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தால் தான் அதுக்கு பேர் மனுஷன். சரியா? பிரச்சனைகள் வரலன்னா போனோம். இப்போ நம்ம யோசிக்கணும், அந்த முதல்ல அந்த இடத்த விட்டு வரணும், அந்த மனிதனை விட்டு வரணும். மனிதன் தான் பிரச்சனை பண்ணானா ஒன்று அவனை அனுப்பணும், இல்லை அவன்கிட்ட நம்ம வெளில வரணும். ஒரு ஏரியாவில் வந்து வெளியில் வரணும். ரெண்டாவது, ஃபோனுன்றது பெரிய ஒரு சேலஞ்சு. இதுதான் நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்து கிடக்கு, தூக்கி எரிஞ்சிருக்கு. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, என்கிட்ட 2 ஃபோன் இருக்குது, ஒரு பர்சனல் ஒன்று, ஒரு பிஸ்னஸ் ஃபோன் இருக்குது. மார்னிங் நான் சார்ஜ் போட்டேன் அப்படின்னா அது சார்ஜ் ஃபுல்லாக, அதாவது சார்ஜ் போகிற வரைக்கும் தான் நான் வச்சு யூஸ் பண்ணுவேன், அதுக்கப்புறம் யூஸே பண்ண மாட்டேன். இது எத்தனை பேருக்கு தெரியும்? சரியா? மேக்ஸிமம் half an hour போதும். இந்த மாதிரி நீங்கள் டைமை ஒதுக்கணும். இதை ஒதுக்காமல் இது கில் பண்ணும், சோசியல் மீடியா வந்து கில் பண்ணும். இதை மொபைலை வச்சுக்கிட்டே அலையாதீங்க. இது ஒன்றும் என்ன சொல்கிறது, இதை விட்டு விலகி இருந்தாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும். இது வந்து டெம்ப் பண்ணும். நமக்கு வாட்ஸ்அப் பார்க்க தோணும், டெலிகிராம் பார்க்க தோணும், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், ஏதாவது ஒன்று பார்த்துக்கிட்டே இருக்க தோணும். அப்படி ஒரு அவசியமே இல்லை. நீங்கள் பிஸ்னஸில் இருக்கீங்க, நீங்கள் என்ன சோஷியல் மீடியா கன்சல்டண்ட்டா, நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டரா, இதை மொபைலை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு? அது நம்மளோட வேலைன்னா கூட வேலையை தான் பார்க்கணும், கிளைண்ட்டை தான் யோசிக்கணும் ஒழிஞ்சு நம்மளோட மொபைல் எடுத்து பார்க்கக்கூடாது. சில பேர்லாம் காலை எடுத்தோடனே மொபைல் பார்க்குறது, வாட்ஸ்அப்பில் பார்க்குறது. ரெண்டாவது டாய்லெட் போனால் கூட மொபைலோடய போகிறது. நைட்டு காலையில் எந்திரிச்சிருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் மொபைல் தான். என்ன வேலை இது? எத்தனை பணக்காரன் அதை பண்ணுவான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. ஒரு மிடில் கிளாஸ் மென்டாலிட்டி இருக்கவன் தான் அதை பண்ணுவான். ஒரு பணக்காரன்லாம் மொபைலை வச்சுக்கவே மாட்டான். சரியா? அவன் வந்து அதை எப்பப்போ யூஸ் பண்ணணுமோ அப்பப்போ தான் யூஸ் பண்ணணும். இது ஒரு கம்யூனிகேஷன் டூல், அது நாலேஜை கொடுக்குது, நிறைய பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி இதில் தான் இருக்குது, நிறைய விஷயங்கள் அது எனக்கு புரியுது. ஒரு 15 to 30 minutes தான் ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் யூஸ் பண்ணணும். ஒரு 1 hour வச்சுங்க, 2 hours. ஆனால் நம்ம எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணுறோம் அதை யோசிச்சு பாருங்களேன். அடுத்தது, நம்ம ஒரு இடத்துல இருந்து முதல்ல கதவை திறந்து விட்டு காற்று வரணும். நிறைய கன்ஜெக்டட் மைண்டுக்கு வந்து என்விரான்மெண்ட் ஒரு காரணம். டக்குன்னு ஏன் நீங்கள் ஒரு ட்ராவல் போகக்கூடாது? ஷார்ட் ட்ரிப் எங்கேயாவது போகலாமா? இல்லை வேறு எங்கேயாவது போகலாமா? பீச்சுக்கோ பார்க்கோ போகலாமா? தனியாக போங்க. நீங்கள் வந்து டிஸ்ட்ராக்ஷனோட இருக்கீங்க, எனக்கும் புரியுது. அப்போ உங்களுக்கு பிடிச்ச சோல்மேட்டோட நீங்கள் பேசலாம். அந்த கம்யூனிகேஷன் வேறு மாதிரி இருக்கும். நான் அந்த மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஆறுதல் கொடுக்கலாம். அவங்க என்ன கண்டிஷனில் இருக்காங்கன்னு தெரியாது. எல்லா நேரமும் எல்லாரும் நமக்கு ஆறுதல் தர முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நமக்கான ஆறுதல் நம்ம தான் தந்துக்கணும். ஏன்னா நம்மளோட பிரச்சனையோட தாக்கம் நமக்கு தான் தெரியும். இப்போ என்னோட பிரச்சனை எனக்கு தான் தெரியும். எந்த அளவுக்கு நான் சொன்னாலும் நிறைய ஐடியா நீங்கள் கொடுப்பீங்க. பட் என்னோட பிரச்சனை அதெல்லாம் சால்வ் பண்ணுமான்னு எனக்கு தான் தெரியும், ரைட்? அடுத்தது, எவ்வளோ நேரம் இந்த பிரச்சனை கூட நம்ம இருக்க போகிறோம்? இந்த பிரச்சனையை சொல்லி சொல்லி வாழ்க்கை ஃபுல்லாக ஓட்ட போகிறோமா? அல்ல தூக்கி எறிஞ்சிட்டு அதுக்கான சொல்யூஷனை யோசிக்க போகிறோமா? அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங்கில் நம்ம இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ண போகிறோமா இல்லையா? இந்த பிரச்சனை இப்போ எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, சரியா? எனக்கு 1 லட்ச ரூபா இருக்குன்னு வச்சுப்போம். 999 அதை பற்றியே பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எனக்கு சொல்யூஷன் கொடுப்பீங்க. கவலைப்படாதீங்க, இந்த கடன்லேருந்து உங்களால் வெளில வர முடியும், என் ஃப்ரெண்டு வந்திருக்காரு, ஏதாவது ஒன்று சொல்லுவீங்களே. இப்போ உங்களுக்கு கடன் வந்தால் மட்டும் ஏன் அவ்வளோ ப்ரெஷராக வரீங்க? எனக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நீங்கள் போல்டாக தைரியமாக தன்னம்பிக்கையாக துணிச்சலாக அட்வைஸ் கொடுக்குறீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? வேறு யாராவது அட்வைஸ் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க. அது பண்ணாதீங்க. அது சொல்யூஷன் ப்ரொவைட் நீங்கள் தான், உங்கள் மைண்டு தான். அடுத்தது என்னென்ன விஷயங்கள் பண்ணணுன்றதை வாட் நெக்ஸ்ட்னு யோசிக்கிறவனுக்கு ப்ராப்ளமாக இருக்காது. சில பேர் எப்பயோ நடந்த விஷயத்தை அசை போட்டு அசை போட்டு திரும்ப பெரிய மனக்குழப்பத்தில் அப்படியே அந்த குழப்பத்துக்குள்ளே புதக்குழி மாதிரி குழப்பம் வந்து அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ப்ரெஷர் அப்படியே புதக்குழி மாதிரி இழுத்துக்கிட்டு போயிடும். அதுலேருந்து வெளில வாங்க. இந்த பிரச்சனை ரொம்ப ரொம்ப சாதாரணமான பிரச்சனை அப்படின்னு நினைங்க. இதுக்கு தான் அஃபர்மேஷன் காலைல கோல்டன் அவர். இப்போ என்ன பிரச்சனை இப்போ? ஏன்னா தலை தனியாக போயிடுமா? அதெல்லாம் ஒரு டாட்டும் கிடையாது. ஒருத்தரும் ஒரு பயலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு பிரச்சனை நெருங்க முடியாது. நீ ஒரு சிங்கம்டா நினச்சிங்க, அந்த ஃபயரை கிரியேட் பண்ணிங்க, உங்களுக்குள்ளே பண்ணுங்க. உங்களுக்கு எது மோட்டிவேஷனோ அதை கேளுங்க. ஒரு வாய்ஸோ அல்லது வீடியோவோ அல்லது புக்கோ, இதுதான் குரு சொன்னது. இப்போ யார் யாரெல்லாம் உங்களை பாராட்டியிருக்காங்க அந்த அந்த சந்தோஷ தருணங்களை கொண்டு வாங்க. பிடிச்சவங்கள்ட்ட பேசுங்க, பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்க. ஒரு மூவி போங்க, மியூசிக் கேளுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க, வெளியில் வாங்க. ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உட்காந்துருந்தீங்கன்னா இன்னும் அதிக ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணும். டிஸ்ட்ராக்ஷன்றது யாரும் நம்மளை பண்ணக்கூடாது. நான் சொல்லுவேன், டைலூஷன், டைவர்ஷன், அதெல்லாம் சும்மா. ஒரு பிரச்சனை, இப்போ 10th exam எழுதுறீங்க, சரியா? மேக்ஸ் எக்ஸாம் எழுதுறீங்க, நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலன்னா பயந்து எழுதுவீங்க. நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி எழுதுவீங்க? அப்போ ப்ரிப்பரேஷன் மோடு தான் ப்ராப்ளம். ஒரு பிரச்சனை எதிர்பார்க்காம வரும், அது உண்மைதான். அது எத்தனை பர்சன்டேஜ் வரும்னு நினைக்கிறீங்க? 80% எக்ஸ்பெக்ட் பண்ண பிரச்சனைகள் தான் பூதாகரமாகும். 20% தான் எதிர்பாராத பிரச்சனைகள் வரும். அதையும் சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுடைய மூளைக்கு இயல்பாகவே யூனிவர்ஸ் கொடுத்துருக்கு. அந்த நேரம் நீங்கள் பயந்துறீங்க, அவ்வளோதான். அந்த பயப்படாதீங்க. தான் அச்ச உணர்வு வரும்போது, கவலை உணர்வு வரும்போது நம்மளால் ப்ரொடக்டிவாக யோசிக்க முடியாது. அதுவும் இந்த ரிலேஷன்ஷிப் சேலஞ்சஸ்லாம் இருக்கும்போது பிஸ்னஸில் எந்த ஒரு முடிவும் முக்கியமான முடிவும் எடுக்க முடியாது. தப்பு தப்பாக எடுப்போம். நாம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது, ப்ரெஷராக இருக்கும்போது முடிவுகளை எடுக்கவே கூடாது. வெளியில் வாங்க. இதை சரி பண்ணுறதுக்கு தான் நான் சொல்கிறேன், கோல்டன் ஹவரில் நம்ம பண்ணுற மைண்ட்ஃபுல்னஸ் தியானம்.
இந்த மைண்ட்ஃபுல்னஸ் தியானம் வந்து ஒரு ஹார்ட்லி 3 to 4 minutes உங்களோட மைண்டை கூலாகிடும். ஏற்கனவே ஒரு நான் வீடியோ அதை பற்றி போட்டிருக்கேன், கீழே லிங்க் இருக்குது. திரும்ப சொல்கிறேன், நீங்கள் டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்படி இந்த பிரச்சனை பயம் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் போய் அப்படின்னு உங்களோட மனசை நம்ப வைங்க. அஃபர்மேஷன் மூலம் பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சியோட்டா.